Hi friends, welcome to Kumari-lifestyle. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ். 2 நாள் கழிச்சு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மறுபடியும் எங்கள் ஊரில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. நான் வந்து டீ வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மழைக்கு வந்து சுட சுட இப்போ டீ குடிக்க போகிறோம். டீ வந்து ஆல்ரெடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ போயிட்டு டீ தான் குடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் என்ன டிஃபன் செய்கிறேன், ஈவினிங்கில் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அதிகமாக வந்து இப்போ ஈவினிங் வந்து இன்றைக்கி வாசல் கூட்டுற வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது மழை வந்ததுனால. இப்போதைக்கு வந்து இருக்கிற வேலை என்னவோ அதை பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து நைட்டுக்கு என்ன டிஃபன் செய்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காவியா, மழை வருது, ஒரு ரைம்ஸ் பாடா.
ம். பாட்டா.
ம்.
மழை வருது மழை வருது நெல்ல குத்துங்க, முக்கா பொடி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, தேடி வர மாப்பிள்ளைக்கு எடுத்து வைங்க, சும்மா வர மாப்பிள்ளைக்கு சூடு வைங்க.
சூப்பராக இருக்கே, மழைக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக ஒரு சாங் ரைம்ஸ் பாடு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், காலையில் போகும்போது இந்த மூஞ்சி, இரு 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 காட்டு, மூஞ்சியை காட்டு. காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா பவுட்ரு அடித்து பொட்டு வச்சு ரிப்பன் நல்லா பூ போட்டு தலையில் சாமந்தி பூலாம் வச்சு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சைடு ரெண்டு தொங்குதா, அப்படியே பாருங்கள், இந்த சைடு ரெண்டு தொங்குதா,
டான்ஸ் எல்லாம் மெதுவா தொங்க தான் செய்யும்.
எப்படி இருக்கு பாருங்கள் இந்த ஃபேஸு.
டான்ஸ் எல்லாம் மெதுவா தூக்கம்.
ஸ்கூலில் வந்து காவியாவுக்கு டான்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ம்.
திங்கக்கிழமை வந்து கலை திருவிழாவாம் ஸ்கூலில். அதனால் வந்து இப்போது டான்ஸ் வந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஸ்கூலில் டீச்சர்ஸ் வந்து.
சில்லாங்கட்டி.
அதுக்கு ஒரு கதை சொல்கிறா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் டீ குடித்து முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு தேய்ச்சி கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு டிஃபன் நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு வந்து நான் பணியாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். பணியாரம் செஞ்சு எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து மழைக்கு சுட சுட வந்து பணியாரம் தான் செஞ்சு சாப்பிட்லான்னு இருக்கோம். அதுக்காக நான் வந்து மாவு உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பணியாரத்துக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பணியாரத்துக்கு வந்து தொட்டு சாப்பிட்றதுக்காக இன்றைக்கி நான் வந்து கார சட்னி தான் செய்ய போகிறேன். அதுக்காகவும் வந்து தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா பணியாரத்துக்கு வந்து வெங்காயத்தை கூட வதக்கிட்டு கடலைப்பருப்பு போட்டும் வதக்கணும். அதனால் வந்து நான் கொஞ்சமாக கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன் பணியாரத்துக்கு. இப்போ கடலைப்பருப்பு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்து அப்புறமா வந்து நம்ம மாவில் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து கடுகுளுந்து சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து வெடிக்கட்டும். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கடலைப்பருப்பு வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்க போகிறேன். கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா இப்போ பொன்னிறமாக வறுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அப்புறமா மற்றது என்ன சேர்க்கலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை வந்து நான் மாவு கூட அப்படியே பச்சையாகவே சேர்த்துட்டேன். இப்போ வெங்காயமும் இது கூடவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு நான் ஸ்டவ் மேலே வந்து பணியார கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் வந்து சூடாயிடுச்சு. இப்போ மாவு வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நான் வந்து எல்லாத்துலேயுமே வந்து மாவு ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து வேகட்டும். நான் வந்து வெங்காயம் வதக்கின கடாயிலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்துட்டு கடலை பருப்பு, தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே வதக்கிட்டு இருக்கேன் சட்னிக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தக்காளி, வெங்காயம், கடலைப்பருப்பு, இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். சூடு ஆறுனதுக்கப்புறம் இது கூட வந்து உப்பும் அப்புறமா காஞ்ச மிளகாய் சேர்த்து சட்னி அரைக்க போகிறேன். இப்போ பணியாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ பணியாரத்தை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து சூப்பராக இருக்குன்னு, நல்லா ப்ரௌன் கலரில் மாறிச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு சைடும் வந்து நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு சைடும் வந்து பணியாரம் வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு ரவுண்ட் பணியாரம் ஊற்றி எடுத்துட்டேன். இப்போ வந்து ரெண்டாவது ரவுண்டு ஊற்றுறதுக்காக நான் இதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிட்டோன்னா மாவு வந்து ஒட்டாமல் நல்லாவே வரும். அதனால தான் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் எண்ணெய் சேர்த்தோன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நம்ம மாவு ஊற்றிக்கலாம் இதில். இப்போ சட்னி அரைக்க போகிறேன். வறுத்து வச்சுருந்த எல்லாமே வந்து சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நான் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சட்னி அரைச்சிட்டேன். சட்னி அரைச்சிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்காக பணியாரம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் என்ன டிஃபனுன்னு பார்த்தீங்கன்னா பணியாரமும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கார சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குழந்தைங்க சாப்பிட போகிறாங்க. உங்கள் வீட்டில் என்ன நைட் டிஃபன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.